ஒரு கோடி இருந்தா நமக்கு போருமே அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியலன்னு அர்த்தம்.
ம். ம்.
நீங்க இருபது வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இட்லி ஒரு ரூபா இருந்தது, இன்னைக்கு இருபது ரூபா இருக்கு.
ஆமா.
இன்னும் இருபது வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு இட்லியோட விலை இருநூறு ரூபா கூட இருக்கும். ஒரு முப்பது வருஷத்துல உங்களுக்கு பன்னெண்டு பெர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா உங்ககிட்ட மொத்தமா இருக்க போற தொகை வந்து ஆறு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய்.
ம். ஓகே. இந்த பன்னெண்டு பர்சன்ட் வருமானத்துக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்ற கேள்விகள் மக்கள் மனதில் எழுந்துட்டே இருக்கு.
கட்டாயமா
ஸோ அது எப்படி சார் அது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இப்போ பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருமா?
இன்னைக்கு நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமான பணத்தை நீங்க சம்பாதித்தால் மட்டும்தான் இன்னைக்கு வாழ்ற ஒரு லைஃப் ஸ்டைல உங்களால வாழ முடியும்.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஆம்பிளிஃபை Money சிம்பிளிஃபை வெல்த் அப்படிங்கிற சீரீஸுக்கு கீழே லாபம் சீஃப் ஏஆர் குமார் சார் கூட நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். mutualfund சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கடந்த இரண்டு எபிசோட்ஸ்ல அவர் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இன்னைக்கு ஃபைவ் க்ரோர் கிளப் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எப்படி ஓய்வு காலத்துக்கு ஐந்து கோடி ரூபாயை எளிமையா சேமிக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில தான் இந்த எபிசோட்ல பேச போறாரு. வணக்கம் சார், welcome to Vikatan studio sir.
வணக்கம் Karthik,
நம்ம கடந்த ரெண்டு வீடியோக்கள்லையும் நம்ம நேயர்கள் நல்லா ரிசீவ் பண்ணியிருந்தாங்க.
thank you.
Good comment sir. ஷார்ட்ஸாகவும் நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம் யூடியூப்ல. இந்த நேரத்தில் நாளையோட நேயர்கள் இப்போ புதுசாக பார்க்கக்கூடியவங்க போய் திருப்பி பார்க்கலாம் அப்படிங்கிற நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ போன எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஃபைவ் க்ரோர் கிளப் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை லாபம் நிறுவனம் முன்னெடுத்திருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அஞ்சு கோடியெல்லாம் சேர்க்க முடியுமா இப்ப இருக்கிற சம்பாத்தியத்துல, இல்ல அது mutualfund மூலமா அது சாத்தியமாகுமாங்கிற டவுட்டோட தான் அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. உங்களுடைய பதில் சார்?
அஞ்சு கோடிங்கிறப்ப சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு ஒரு மலைப்பா இருக்கு, ஒரு அதிர்ச்சியா இருக்கு. அஞ்சு கோடியா, அஞ்சு கோடி முதல்ல நமக்கு தேவையா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், அஞ்சு கோடி நம்மளால சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது யோசிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கேள்விகளுக்கான பதில் வந்து நான் சொல்றேன். நிறைய பேர்கிட்ட நீங்க சொன்ன மாதிரி தான், நிறைய பேர்கிட்ட சொன்னப்போ வந்துட்டு மேலே கீழே பார்ப்பாங்க, என்ன அஞ்சு கோடியா நம்மளா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். நீங்க வந்து ஒரு கோடி இருந்தா நமக்கு போருமே அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
இன்ஃப்ளேஷனுங்கிறது நம்ம உடம்புல ஏதோ ஒரு கிருமி நமக்கு தெரியாமலே நம்மளுடைய சத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க, அது மாதிரி தான் இன்ஃப்ளேஷன். அதாவது பொருட்களுடைய விலை ஏற்றம்.
ம்.
நீங்க இருபது வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இட்லி ஒரு ரூபா இருந்தது, இன்னைக்கு இருபது ரூபா இருக்கு.
ஆமா.
இன்னும் இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இட்லியோட விலை இரநூறுவா கூட இருக்கும்.
இருக்கலாம்.
இதே மாதிரி தான் முப்பது இருபது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெ ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை முப்பது ரூபா இருக்கு. இன்னைக்கு நூறுரூவா இருக்கு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோல் விலை ரொம்ப அதிகமாக இருக்கலாம். முன் முந்நூறுரூவாலாம் கிடையாது, நானூறுரூவா ஐநூறுரூவா கூட இருக்கலாம். அல்லது நம்மளுடைய ஆஹ் நம்ம வேற ஒரு வாகனத்துக்கு கூட வந்து மாறிக்க. ஸோ இந்த பொருட்களுடைய விலை வந்து ஒவ்வொரு காலத்துக்கும் ஏறிக்கிட்டே இருக்கு. நம்ம இதை ஒரு பெருசா கணக்குல எடுத்துக்கிறதே வந்து கிடையாது. ஸோ அதனால இன்னைக்கு நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமான பணத்தை நீங்க சம்பாதித்தால் மட்டும்தான் இன்னைக்கு வாழ்ற ஒரு லைஃப் ஸ்டைலை உங்களால வாழ முடியும். இன்னைக்கு ரெண்டு பால் பாக்கெட் வாங்குறீங்க, ஆனா இந்த பால் பாக்கெட் விலை ஏற்ற அளவுக்கு உங்களுடைய வருமானம் அதிகரிக்கலைன்னா ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி நீங்க சமாளிக்க வேண்டியிருக்கும். ஒரு பால் பாக்கெட் வாங்கினா சமாளிக்க முடியுமா?
கண்டிப்பா. முடியாது.
கட்டாயமா முடியாது. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு மலைச்சு நிற்போம். அதுக்கு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் வருமானம் என்ன, நமக்கு எவ்வளவு பணம் எதிர்காலத்தில் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு கணக்கை இப்ப இருந்தே போட்டு பாருங்க.
ம்.
ஒரு ஆறு பெர்சன்ட் ஏழு பெர்சன்ட் இன்ஃப்ளேஷன் இருக்குன்னா இந்த இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற அளவுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு சம்பாதிக்கிற ஐம்பதாயிரம் நீங்க வந்து பத்து வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சமா வந்து மாறி இருக்கும். அந்த ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை நீங்க எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஸோ அதனால இன்ஃப்ளேஷனை புரிஞ்சுக்குங்க. அதனால உங்களுக்கு அஞ்சு கோடி ரூபாய் இப்போதைக்கு உள்ள நிலைமையில எல்லாருமே அவன் என்னப்பா கோடீஸ்வரன் ஒரு கோடி ரூபாய் வச்சிருக்கான், அதை வச்சு ஈஸியா அவன் காலத்தை தள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இது வந்து இன்றைக்கு உள்ள நிலைமை. இதே இது வந்து ஒரு இருபது வருடங்களுக்கு காத்து அல்லது முப்பது வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு அஞ்சு கோடி ரூபாய் இருந்தாதான் நீங்க இப்போ உள்ள லைஃப் ஸ்டைலை நல்லா இது பண்ண முடியும். ஹெச்எஸ்பிசி அப்படிங்கிற ஒரு நிறுவனம், சர்வதேச நிறுவனம், அந்த நிறுவனம் இந்தியாவில் ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த சர்வேல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் வாழும் வாழ்க்கை வசதி குறையாம நீங்க பண்ணணும்னா உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. மூன்றரை கோடி ரூபாய் இருந்தாதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கைய நான் எந்த வகையிலையும் வசதி குறையாம வாழ முடியும் அப்படின்னு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கே வந்து மூன்றரை கோடி தேவையா இருக்கும் பட்சத்துல எதிர்காலத்துல அஞ்சு கோடி ரூபாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணமா நமக்கு தேவையா இருக்கும் அப்படிங்கிறத வந்து முதல்ல நம்ம ஏத்துக்கிட்டாகணும். இந்த உண்மையை ஏத்துக்கிட்டாதான் நம்ம அந்த கொஞ்சம் அஞ்சு கோடி ரூபாய்க்கு நம்ம எப்படி பணம் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்க முடியும். இப்ப இல்ல அதெல்லாம் வந்து நடக்காது சார், அதெல்லாம் வந்து அஞ்சு கோடிலாம் நமக்கு தேவைப்படாது சார் அப்படின்னு நம்ம இப்ப சும்மா இருந்துட்டு அந்த நேரத்துல அஞ்சு கோடி ரூபாய் தேவைன்னா நம்மளால நிச்சயமா வந்து பணம் சேர்க்க முடியாது.
Super sir. இப்போ அதோட தேவை முக்கியத்துவம் என்னங்கிறத நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. சரி, எப்படி சேர்க்கிறது?
ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி இது. பல பேர் மலைச்சு நிக்கிறது, என்னால அஞ்சு கோடி ரூபாய் சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க நம்புறாங்க.
என்னால அஞ்சு கோடி ரூபாய் சேர்க்க முடியும்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அப்படியா சரி, அப்ப அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதுல வந்து இறங்குவாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், இன்றைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பல பேரால, லட்சக்கணக்கான பேரால அஞ்சு கோடி ரூபாய்ங்கிறது அவங்களுடைய வாழ்நாளில கட்டாயமா சேர்க்க முடியும். அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு கணக்கு வந்து சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு வந்து இளைஞர்கள் பல லட்சம் கணக்குல வந்து சம்பாதிக்கிறாங்க.
ம்.
ரொம்ப லட்சம்னு கூட பேசல சார், என்னுடைய வருமானம் வந்து ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படின்னு கூட வந்து சொல்றவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு ஒரு சின்ன கணக்கு வந்து சொல்றேன். நீங்க ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதமா முப்பது வருஷம் சேர்க்கணும். இந்த முப்பது வருஷங்கிறது உங்களுடைய முப்பதாவது வருஷத்துல இருந்து அறுபத்தஞ்சாவது வருஷமா இருக்கலாம், உங்களுடைய முப்பத்தஞ்சாவது வருஷத்துல இருந்து அறுபத்தஞ்சாவது வருஷமா இருக்கலாம். ஆனா நான் உங்களுக்கு சொல்றது உங்களுடைய இருபத்தஞ்சாவது வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சாவது வயசு வரைக்குமா வந்து வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஐம்பது ஐம்பத்தைந்து வயசுக்கு பிறகு வந்து நம்மளுடைய வருமானம் குறையும்.
ம்.
ரெண்டாவது, இன்னைக்கு உங்களை மாதிரியான இளைஞர்கள் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா சார். சார் நாற்பது வருஷத்துலயே ரிட்டையர்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
சீக்கிரமா ஐம்பது வயசு ரிட்டையர்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவ வந்து அப்படி ஆகணும்னு தப்பு இல்லை. ஆனா முப்பது வருட கால நீங்க அந்த ஓய் அந்த முதலீட்டு காலமா நீங்க வந்து வச்சிருங்க அது ஓகேயா. ஸோ அப்படி வச்சிருக்கிறப்ப ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் வீதமா முப்பது வருஷம் சேர்க்கணும். இந்த பத்தாயிரம்ங்கிறத ஒவ்வொரு வருஷமும் எட்டு பெர்சன்ட் அதிகமாக்கணும். இப்போ உதாரணமா இந்த வருஷம் வந்து பத்தாயிரம் நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து பத்தாயிரத்தி எண்ணூறு, அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு எட்டு பெர்சன்ட், இப்படி அதிகமா ஒவ்வொரு வருஷமும் எட்டு பெர்சன்ட் அதிகமாக்கிட்டே போகணும்.
ம். ம்.
இப்படி அதிகமாக்கிட்டே போற பணத்துக்கு ஒரு முப்பது வருஷத்துல உங்களுக்கு பன்னெண்டு பெர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா உங்ககிட்ட மொத்தமா இருக்க போற தொகை வந்து ஆறு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய்.
ம். ஓகே.
ஓகேயா?
ம்.
சோ நீங்க ஜஸ்ட் ஒரு பத்தாயிரத்துல தான் ஆரம்பிக்கிறீங்க.
மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய்
இன்னைக்கு இன்னைக்கு பத்தாயிரம்ங்கிறது வந்து பல பேரால சேர்க்க முடியக்கூடிய தொகைன்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பா சேர்க்க முடியும் தான்.
ஓகே. சோ அப்ப
ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களாலேயே சேர்க்க முடியுங்கிறப்போ பெரும்பாலான இளைஞர்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம்னு ஈஸியா சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில தான் நம்ம இந்தியா இருக்கு. சம்பாதிக்க தான் செய்யறாங்க.
அப்படி இருக்கிறவங்க பத்தாயிரம்ங்கிறத வந்து கட்டாயமா சேர்க்க ஆரம்பிக்கலாம். அப்படி சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ஆறு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இருக்கும். சார் ஆஹ் என்னால வந்து பத்தாயிரம் கூட சேர்க்க முடியாது சார். இல்ல நான் இப்ப பத்தாயிரம் ஆரம்பிச்சிடுறேன், என்னால வந்து எட்டு பெர்சன்ட் வருஷா வருஷம் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாதா? தப்பே கிடையாது. அஞ்சு பெர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க, நான் மூணு பெர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க.
ம்.
ஓகேயா? ஸோ நீங்க அஞ்சு கோடி சேர்க்கணும்னா சார் நான் சேர்த்தா அஞ்சு கோடி சேர்ப்பேன், இல்லாட்டி சும்மா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை இருக்கக்கூடாது. சார் நான் அஞ்சு கோடி சேர்க்கணும்னு நினைக்கிறேன், என்னால மூணு கோடி சேர்க்க முடியுமா? Well and good, நீங்க தாராளமா அதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ம்.
அல்லது ரெண்டு கோடி சேர்க்க முடியுமா? முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பத்தாயிரம் இது பண்ணிட்டு நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா சேர்க்க சேர்க்க இந்த முப்பது வருஷத்துல உங்களுக்கு ஒரு கட்டாயமா ரெண்டு கோடியில இருந்து அஞ்சு கோடி ரூபாய் பணம் உங்களால சேர்க்க முடியும். சிம்பிள் தான். ஓகேயா? இதை சேர்க்கணுங்கிறதுக்கான ஒரு எண்ணம் அதுக்கான ஒரு முயற்சி, இந்த ரெண்டுமே இருந்தாங்கன்னா கட்டாயமா நீங்க சேர்க்க முடியும். அதுக்கான வழியை நாங்க காட்டுறதுக்கான லாபம் வந்து எப்பவுமே தயாரா இருக்கு. நீங்க எங்ககிட்ட வரலாம். என் உங்களுடைய வயது என்ன, நீங்க ரிஸ்க் எடுக்கக்கூடிய திறன் என்ன, அப்படியெல்லாம் என்கிட்ட சொன்ன எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்க கட்டாயமா அதுக்கான கணக்கை போட்டுட்டு இங்க எப்படி பணம் சேர்க்கணும், உங்களுடைய கோலை எப்படி நீங்க ரீச் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவான வழிகாட்டுதல் கொடுக்குறோம். எங்களை எப்பவுமே நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கான நம்பர்லாம் வந்துட்டு கீழே போட்டிருக்கோம். Nine six double zero two nine six double zero one அந்த நம்பர்லாம் வந்து போட்டிருக்கோம். நீங்க சாட் பாட்டும் நாங்க வந்து வச்சிருக்கோம். நீங்க அந்த சாட் பாட்ல போயிட்டு கூட நீங்க வந்து கேள்விகளை வந்து கேட்கலாம். ஸோ அது மாதிரி ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நீங்க ஒரு மனசு வச்சீங்கன்னா கட்டாயமா நீங்க அஞ்சு கோடிக்கு அதிபதி அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உறுதியா சொல்றேன்.
இந்த பத்தாயிரம் அப்படிங்கிறது இருக்குல்ல சார், அதை கொண்டு போயிட்டு எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற வழிமுறையும் சொல்லுங்க. இப்போ ஈக்விட்டிலேயே போட்டுடணுமா, இல்லை டெப்ட் ஃபண்ட் பேலன்ஸ் பண்ணி இப்படி அசட் அலோகேஷன் பண்ணி பண்ணணுமா, எப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது அசட் அலோகேஷனுங்கிறது எப்பவுமே முக்கியமான விஷயம்.
ம்.
எல்லாருமே அதை செய்யணும். அந்த அசட் அலோகேஷன் வந்து உங்களுடைய வயதை பொறுத்து தான் வந்து போகும். இப்போ உதாரணமா இருபத்தைந்து வயதுல ஒருத்தர் வந்து முதலீட்டு ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அந்த வயதுங்கிறது அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு வயது.
ம்.
அந்த நேரத்துல நீங்க அதிகமான பணத்தை டெட் ஃபண்டில் போடக்கூடாது.
ம்.
ஏன்னா நீண்ட நாளைக்கானது டெட் ஃபண்டு கிடையாது. ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் அப்படிங்கிறது தான் டெட் ஃபண்டு. அதே நேரத்துல வந்து நீங்க மொத்த பணத்தையும் கொண்டு போயிட்டு அசட் அலோகேஷன் பண்றேன்னு ஈக்விட்டிலையும் போடக்கூடாது.
ம்.
கொஞ்சம் வந்து கமாடிட்டிலையும் வந்து போடணும். கமாடிட்டிங்கிறப்ப வந்து கோல்டு அண்ட் சில்வர் அதுலேயும் கொஞ்சம் வந்து போடணும்.
ம்.
அதே நேரத்தில் ஹைபிரிட் ஃபண்ட்லையும் வந்து வச்சிருக்கணும். ஸோ நீங்கள் எங்களை அணுகுனீங்கன்னா நீங்கள் யாரு, உங்களுடைய நோக்கம் என்ன, எப்படி வந்து உங்களுக்கு வந்து அசட் அலோகேஷன் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு ஒரு அதிகபட்ச ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லுவோம். எங்களை பொறுத்த அளவுல ஒரு முறை அசட் அலோகேஷன் பண்ணிட்டா அது அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு கிடையாது.
ஃபாலோ அப் இருக்கும்.
எவ்ரி இயர் உங்களோட உட்காந்து நாங்கள் ரெவ்யூ பண்றோம். ஸோ அதை ரிவ்யூ பண்றப்போ வந்துட்டு இந்த தடவை மாற்றுறது அடுத்த தடவை கொஞ்சம் மாற்றி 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 கொண்டு போறப்போ வந்து உங்களுக்கு ஒரு அதிகபட்சமான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
Super sir. சரி, இப்போ பெரும்பாலும் நம்ம வீடியோ போடும்போது மியூச்சுவல் ஃபண்டு ஒரு கோடிக்கு பிளானு, இப்போ ஃபிஃப்டீன் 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 ஃபார்முலால உங்களால் ஒரு கோடி சம்பாதிக்க முடியும்னு நிறையா வீடியோ போடுறோம். இந்த பன்னெண்டு பர்சன்ட் வருமானத்துக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்ற கேள்விகள் மக்கள் மனதில் எழுந்துட்டே இருக்கு.
கட்டாயமா
ஸோ அது எப்படி சார் அது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இப்போ பன்னெண்டு பர்சன்ட் கிடைச்சிருமா?
பனிரெண்டு பெர்சன்ட்ங்கிறது கடந்த இருபது வருஷத்துல கிடைச்சிருக்கிற ஒரு ரிட்டர்ன்.
ம்.
இந்த ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எதிர்காலத்துல இருக்கு அப்படிங்கிறத எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா இந்தியாவுடைய முன்னேற்றம்.
ம்.
கடந்த இருபது வருடங்கள்ல இந்தியா அடைந்த ஒரு வளர்ச்சிங்கிறது அடுத்த இருபது வருடங்கள்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இருக்குங்கிறாங்க. இன்றைக்கு இந்தியாவின் மொத்த ஜிடிபி மதிப்புங்கிறது நாலு ட்ரில்லியன் டாலர்.
ம்.
ஆனா இதுவே இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து, அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முப்பது ட்ரில்லியன் டாலரா இருக்குங்கிறாங்க. ஸோ நாலு ட்ரில்லியன் டாலர் எங்க முப்பது ட்ரில்லியன் டாலருக்கு கிட்டத்தட்ட பத்து மடங்கு வளர்ச்சி.
முப்பது ட்ரில்லியன் தான்.
ஸோ இந்த பத்து மடங்கு வளர்ச்சி அடைகிறப்ப வந்து இந்த பன்னெண்டு சதவீதம்ங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம், இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான ஒரு அசம்ஷன் தான்.
ம்.
இதை வந்து பெரிய அளவுல இல்லை சார், ஒரு அஞ்சு பெர்சன்ட் ஆறு பெர்சன்ட் தான் நடக்குமா அப்படின்னா அது ஒன்று ரெண்டு நடங்க ஆண்டுகள்ல நடக்கலாம். ஏன்னா பங்கு சந்தைங்கிறது ஒரே நேர்கோட்டுல போகாது, அது மேலையும் கீழையுமா தான் போகும். ஒரு வருஷத்துல இருபது பெர்சன்ட் கொடுத்துருக்கோம், அடுத்த வருஷத்துல நாலு பெர்சன்ட் கூட கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி ஏற்ற இறக்கம் இது பண்றப்ப அதனுடைய ஆவரேஜ் ரிட்டர்ன், அதாவது இயர் ஆன் இயர் வந்து நமக்கு கிடைக்க போற காம்பவுண்டிங் ரிட்டர்ன் சிஏஜிஆருங்கிறாங்க இல்லையா, அது பன்னெண்டு பெர்சன்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான். இந்த வாய்ப்பு வந்து வேற எதுல கிடைக்கும் அப்படின்னா வேற நமக்கு எப்படி தெரியும், இன்னைக்கு ஏழு பெர்சன்ட் தான் வந்து இருக்கு.
ஆமா.
ஆஹ் தங்கம் வந்து நீங்க பார்த்துருக்கலாம். தங்கத்துல வந்து உங்களுக்கு இந்த கடந்த வருஷத்துல அறுபது பெர்சன்ட் ஏறி இருந்தா கூட கடன் ஆமா கடந்த ஒரு வருஷத்துலதான் அறுபது பெர்சன்ட் ஏறி இருக்கே ஒழிய லாஸ்ட் டென் இயர்ஸ்னு பாத்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி பன்னெண்டு பெர்சன்ட் கீழே தான் இருக்கு.
கரெக்ட் சார். இந்த வருஷத்துல ஜனவரி டு இப்ப பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ்டி. எஸ் எஸ். ம்.
ரியல் எஸ்டேட்டுங்கிறது வந்துட்டு டோட்டலா அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில அமைகிற விஷயம்.
ம்.
எல்லாருக்குமே ஒரே விதமான ரிட்டர்ன்ங்கிறதே கிடையாது. அதனாலதான் ரியல் எஸ்டேட்ல இவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு விதமான ரிட்டர்ன் கிடைக்கும். அதை வச்சு உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. உங்களுடைய அதிர்ஷ்டம் தான் வந்து ரியல் எஸ்டேட். எல்லாருக்கும் அது ஒரே அளவு பணம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால அது ஒரு கணக்கே இல்லை. ஸோ நம்ம எஃப்டி, கோல்டு அல்லது வந்து வேற வேற பாண்டு பத்திரங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கம்
நீங்க அசெட் அலோகேஷன்ல இது எல்லாமே நீங்க உள்ள கொண்டு வந்துருவீங்கிறத தெளிவா சொல்லிட்டீங்க.
கட்டாயமா கட்டாயமா கட்டாயம்.
Yes sir.
So அதனால வேற எந்த இதுலையும் நீங்க உத்தரவாதம் கொடுக்க முடியாட்டி கூட பன்னெண்டு பெர்சன்ட் பன்னெண்டு பெர்சன்டே கிடைக்கல, பத்து பெர்சன்ட்னா கூட உங்களுக்கு வந்துட்டு ஏழு பெர்சன்ட் இருக்கிற எஃப்டியை விட உங்களுக்கு அதிகம் தானே, ஏறக்குறைய கோல்டு கோல்டு அளவுக்கு தான் இதுதானே.
Yes sir. ம். கண்டிப்பா.
மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உத்தரவாதம் இல்லைன்னா ஐயையோ பணம் வராது போல அப்படின்னு கிடையாது. பன்னெண்டு பெர்சன்ட்னா பன்னெண்டு பெர்சன்ட் உத்தரவாதம் இருந்ததுன்னா அதுக்கு மேலேயும் கொடுக்கக்கூடாது, அதுதான் உத்தரவாதம்.
ம். ம், ம், ம்.
கேரண்டினா பன்னெண்டு பர்சன்ட்னா பன்னெண்டு பர்சன்ட் மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் போகக்கூடாது.
Correct, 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 correct.
ஆனா உங்களுக்கு சந்தை பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது அல்லது வந்து சந்தை வள சந்தை வந்து மிக பிரமாதமா பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த பன்னெண்டு பெர்சன்ட்டுக்கு மேலேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம வேணாம்னு சொல்ல போறது கிடையாது இல்லையா?
ம். <laughs>
அதனால உத்தரவாதம்ங்கிறத இல்லைங்கிறதுக்காக நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பங்குச்சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். நம்ம வந்து அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டு அதை வந்து நம்ம பயப்பட வேணாம்.
Super sir.
நம்ம வந்து பன்னெண்டு பெர்சன்ட் கிடைக்குதா கிடைக்குதா இல்லையாங்கிறத பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கலாம்.
ம்.
ஏன்னா எப்படியும் உங்களுக்கு ஆறு பெர்சன்டோ ஏழு பெர்சன்டோ நீண்ட காலத்தை கிடைக்க போறது கிடையாது, அதை விட அதிகமாக தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Correct sir. நீங்க கரெக்டா லாஸ்டா சொல்லி முடிக்கும் போது அதான் சொன்னீங்க. அதாவது நீண்ட கால அடிப்படையில முதலீடு செய்யும் போது பணமோ பர்சன்டேஜோ நமக்கு கிங்கு கிடையாது, டைம் தான் மணி அப்படிங்கிறதான் விஷயம்.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். மற்ற எல்லா முதலீடுகளும் அரசினால் கண்காணிக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்டது கிடையாது.
ம்.
ஆனா மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது அரசு அமைப்பான ஆம்ஃபியும் செபியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இதுல எந்த பெரிய தப்பும் நடந்துடக்கூடாது. ஏன்னா மக்களுடைய பணம், இந்த பணத்துல எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது, எந்த விதமான தப்பும் நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்க கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பணம். கண்டிப்பா.
ஸோ இந்த நிலைமையில என் பணம் பறி போயிடுமோ அப்படின்னு யாருமே கவலைப்பட வேண்டியதில்லை. நான் பத்து வருஷம் பண்றேன் சார்னா பத்து வருஷம் வந்து அதுல அதுக்கேத்த திட்டத்துல பண்ணணும்.
ம்.
நான் ரெண்டு வருஷம் தான் பண்ண சார் போறேன்னா அப்படின்னா அந்த ரெண்டு வருஷத்துக்கான திட்டத்துல வந்து பண்ணீங்கன்னா உங்களுடைய பணம் பறி போகாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். பல பேரும் பயப்படுறாங்க, என் பணம் பறி போயிடுமோன்னு. பணம் உங்க பணம் வந்து பத்திரமா இருக்கும், ப்ரொவைடட் நீங்க எந்த திட்டத்துல முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னு புரிஞ்சு பண்ணீங்கன்னா.
சூப்பர் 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 சார். அதாவது நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. இப்போ எஸ்ஐபி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கிற அந்த எஸ்ஐபி முதலீட்டின் அளவு வந்து மக்கள் வந்து அதிக அளவுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஃப்டர் கோவிட் பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஸ்டிக்கான ஒரு மூவ்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்க சொல்றது தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஃபைவ் க்ரோர் கிளப்னு நம்ம கேள்வி கேட்டோம். நீங்க ஆறு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் சாரி ஆறு கோடியே முப்பத்தொன்பதாயிரத்துக்கு நீங்க பிளான் சொல்லியிருக்கீங்க. Thank you so much sir. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
நன்றி கார்த்திக்.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.